காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 467. குரு தெய்வ கோவிந்த. கோவிந்த நாமாவுக்கு இருக்கப்பட்ட அநேக சிறப்புகளில் இன்னொன்று நம் ஆச்சாரியாளுக்கு அதுதான் ரொம்பவும் பிடித்தது, ஃபேவரேட் என்பது. பஜகோவிந்தத்திலிருந்து இது தெரிகிறது. பஜகோவிந்தம் என்பது அவருடைய சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி அல்லது இந்த ஷட்பதி ஸ்தோத்திரம் போல ஒரு சுவாமியை ஸ்தோத்திரிக்கும் பிரார்த்தனை இல்லை. அதிலே ஜென்ரலாக ஒரு மனுஷன் இருக்க வேண்டிய வாழ்முறையையும் தத்துவ உபதேசங்களையும் விவேக வைராக்கியங்களையும் தான் சொல்லியிருக்கிறார். அது வைஷ்ணவர் சைவர் என்ற பேதமில்லாமல் சகல ஜனங்களுக்குமானது. இப்படிப்பட்ட கிரந்தத்தில் ஆச்சாரியாள் பரமாத்மாவை பஜியுங்கள் என்று பொது பெயரை சொல்லாமல் கோவிந்தனை பஜியுங்கள் என்று சொல்கிறார் என்றால் அந்த பெயரில் அவருக்கு ரொம்பவும் பிடித்தம் என்றுதானே தெரிகிறது. லோகத்தில் உள்ள உபதேச கிரந்தங்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள கீதையை அர்ஜுனனுக்கு சொன்னதால் கிருஷ்ணருக்கு ஜெகத்குரு என்ற பட்டம் உண்டு. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று ஸ்லோகம் சொல்கிறோம். அதற்கு அப்புறம் நம் பகவத்பாதாளுக்குத்தான் ஜெகத்குரு பட்டம் ஏற்பட்டது. ஜெகத்குருவாயினும் ஆச்சாரியாளுக்கு சிஷ்ய பாவத்தில் இருந்து கொண்டு தம்முடைய குருவை ஸ்துதிப்பதிலேயே சந்தோஷம். அவருடைய குருவின் பேர் என்ன என்றால் கோவிந்த பகவத்பாதர் என்பதே. அதனால் குரு தெய்வம் இரண்டின் பெயராகவும் உள்ள கோவிந்த சப்தத்தில் ஆச்சாரியாளுக்கு அலாதி பிரீத்தி. கோவிந்த என்னும்போது கிருஷ்ண பரமாத்மாவை மட்டுமின்றி தம் குருவையும் ஆச்சாரியாள் நினைத்து கொண்டார் என்பதற்கு உள் சான்றாக விவேக சூடாமணியின் ஆரம்ப ஸ்லோகத்தில் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியகம் என்று சொல்லியிருக்கிறார்.